ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த படத்தோட பேரை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். அதே கமெண்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சில படங்களை சூஸ் பண்ணி அதோட லிங்கை அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படம் முழுக்க முழுக்க சதைக்காகவே எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் ஏகப்பட்ட ஆபாச காட்சிகள் இருக்கும். இந்த படத்தை முழுசாக பாருங்கள். இடையில இடையில இந்த படத்தில் நடக்கிற அந்த ஆபாச காட்சிகளை எல்லாத்தையும் உள்ளது உள்ளபடி நான் அப்படியே பேசியிருப்பேன். ஸோ அதையெல்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா அது அந்த டைரக்டருக்கும் தெரியாது, படம் பார்க்குற நமக்கும் தெரியாது. சரி, என்னதான் சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவும் தெரியாது. அப்புறம் என்ன கர்மத்துக்கு இந்த படத்தை எடுத்து வச்சானுங்க அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு கண்டிப்பாக தோணும். அவங்க எதுக்கோ எடுத்துகிட்டு போகட்டும். ஆனால் படத்தோட கடைசியில் ஒரு சீன் வரும் பாருங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இங்கிலீஷ் பிட்டு படங்களே தோத்து போகிற அளவுக்கு சில காட்சிகளை எடுத்து வச்சிருப்பானுங்க. அதுவும் அந்த கிளைமாக்ஸில் நம்ம ஹீரோ ஒரு விலை மாது கூட சேர்ந்து பண்ணுற சம்பவத்தை அப்படியே அப்பட்டமாக காமிச்சிருப்பானுங்க. அது மட்டும் இல்லாமல் படம் முழுக்க ஹீரோவோட அம்மா அவ கள்ளக்காதலன் கூட அடிக்கிற லூட்டி ஆகட்டும், இன்னொரு காட்சியில் ஹீரோவோட அம்மா ஒட்டு துணி இல்லாமல் பிறந்த மேனியா பின்பக்கத்தை முழுசாக காமிச்சபடி நடந்து போகிறதாகட்டும் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. மற்றபடி இந்த படத்தை முழுசாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் எடுத்து வச்சுருப்பானுங்க. ஆனால் கடைசியில் நான் ஒரு சம்பவம் சொன்னேனே, அதை மட்டும் கலரில் எடுத்திருப்பானுங்க. ஸோ இந்த படம் பார்க்கறது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இந்த காட்சிகளுக்காகவே இந்த படம் பார்க்கறது ஒர்த்து தான். சரி, இப்போ இந்த படத்தை பார்க்க ஆரம்பிங்க. ஆரம்பத்திலே நம்ம படத்தோட ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கும் அந்த லோக்கலில் இருக்கிற வேற ரவுடி பசங்களுக்கும் ஏதோ வாய் தகராறு ஏற்பட அவனுங்க இவனை கண்ட மேனிக்கு பேசுகிறானுங்க. இவன் பொறப்பை பற்றி, அவங்க அப்பாவை பற்றி, அவங்க அம்மா செய்கிற தொழிலை பற்றி அப்படின்னு அதையெல்லாம் சொல்லி அவனை பயங்கரமாக வெறுப்பேத்துறானுங்க. இதே வேற ஹீரோவாக இருந்தால் அம்மாவை சொல்லிட்டியாடா அப்படின்னு கண்கள் சிவக்க அப்படியே முஷ்டியா மடக்கி கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் அவன் நரம்பு அப்படியே கைவழியாக பாஸ் ஆகி அவன் கண்ணில் வந்து ரத்தம் தெரிகிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் நம்ம ஹீரோவுக்கு அவ்வளோ பெரிய சீனெல்லாம் இல்லை. சரியான சப்பையன். அந்த பசங்க இவனை கேவலப்படுத்தி கழுவி கழுவி ஊத்துனாலும் காதில் போட்டுக்காம வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தால் அவங்க அம்மா நல்லா முட்டையை ஊற்றி ரெண்டு மூணு களி உருண்டையெல்லாம் போட்டு கொண்டு வந்து தட்டத்தை வைக்கிறா. எங்கே போய் சுற்றிட்டு வந்தாலும் வேலை வேலைக்கு நல்லா கொட்டிக்குவான். பாருங்கள், அந்த ஆம்லெட்டு நடுவில் அவன் விரலை வச்சு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஸோ இதுலேயே இவன் எவ்வளவு வல்கரானவன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேண்டா வெறுப்பா அவங்க அம்மாவும் சோத்த போட அந்த சமயத்தில் தான் எவனோ ஒருத்தன் கதவை ஓப்பன் பண்ணிட்டு வரான். ஆக்சுவலாக அவன் அவங்க அம்மாவோட கள்ளக்காதலன். அவங்க அம்மா இவனை வச்சிருக்கா. அதனால அடிக்கடி அவன் வந்துட்டு போகிறது வழக்கம். இன்றைக்கும் அப்படி அவன் வீட்டுக்கு வர்றான். உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோவை பார்த்து பயங்கரமாக முறைக்கிறான். அவனுக்கு நம்ம ஹீரோ வீட்டில் இருக்கிறது பிடிக்கல போல் இருக்கு. ஏன்னா அவன் வீட்டில் இருந்தானா இவங்க ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்க முடியாது பாருங்க. அந்த கோபம் நம்ம ஹீரோவோட அம்மாவை பார்த்து உள்ளவா அப்படிங்கிற மாதிரி கண்ணை காமிச்சிட்டு பெட்ரூம்குள்ளே போகிறான். அவன் உள்ளே போகவும் ஏதோ மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவளாட்டா அவங்க அம்மாவும் உள்ளே போய் கதவை சாத்திக்கிறா. கதவை சாத்தின அடுத்த வினாடியே ரெண்டு பேரும் முரட்டுத்தனமாக சம்பவத்தில் ஈடுபடுறாங்க. இவ்வளவு முரட்டுத்தனமாக சம்பவம் பண்ணும்போது முக்கல் முனகல் இல்லாமையா இருக்கும். அவங்க அம்மா உச்சத்தில் பயங்கரமாக முக்கல் முனகல் சத்தம் போட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம ஹீரோவுக்கு அவங்க அம்மாவோட முனங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. சாப்பிடாமையே கோவமாக எந்திரிச்சு பெட்ரூமை நோக்கி போகிறான். கதவு வரைக்கும் வீரமாக வந்தவன் கதவு பக்கத்தில் வந்தோடனே அந்த கதவை மெதுவாக திறந்துட்டு நாலு காலில் அப்படியே தவழ்ந்து பெட்ரூம்குள்ளே போகிறான். அங்கே அவங்க அம்மாவும் அவள் பாய் ஃப்ரெண்டும் பயங்கரமாக குத்தாட்டம் போட்டுட்ருக்க இவன் அதை பற்றி கண்டுக்காம ரொம்ப மும்முரமாக போனவன் வந்திருக்கான் இல்லையா அவங்க அம்மாவோட கள்ளக்காதலன், அவன் பேண்ட்டை கழட்டி ஒரு இடத்துல போட்டிருப்பான். அந்த பேண்ட்டுக்குள்ளேருந்து அவன் பர்ஸை எடுக்கிறான். அதில் அவன் நிறையா பணம் வச்சுருக்கான். அதிலிருந்து கொஞ்சமாக இவனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பணத்தை எடுத்துட்டு திரும்பவும் பர்ஸை அதே மாதிரி வச்சுட்டு வந்த மாதிரியே நாலு கால்லையே பெட்ரூமை விட்டு வெளியே வந்துடுறான். பணத்தை ஆட்டை போட்ட சந்தோஷத்தில் வேகமாக வீட்டை விட்டு வெளியே ஓடுறான். எங்கடா அப்படி ஓடுறான்னு பார்த்தா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போய் சிக்கிம் மணிப்பூர் அப்படின்னு ஏகப்பட்ட லாட்ரி சீட்டு வாங்குறான். அதுக்கப்புறமா அங்கே லோக்கலில் இந்த போதைப் பொருள்லாம் விற்பானுங்கள்ல அவனுக்கு கிட்ட போய் ஒரு பொட்டலத்தை வாங்கிட்டு ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல போய் உட்காந்துட்டு அந்த போதை மருந்தை புகைச்சிட்டே அப்படியே கனவுலகத்துக்கு போயிடுறான். இப்போ மறுநாள் திரும்பவும் அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றான். அவங்க ரெண்டு பேரும் பெட்ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்க நேற்று எப்படி நாலு காலில் ஊர்ந்து போய் பணத்தை எடுத்தானோ அதே மாதிரி இன்னைக்கும் பணத்தை எடுத்துட்டு வந்து திரும்பவும் அதே மாதிரி லாட்ரி சீட் வாங்குறான். இதிலிருந்தே இந்த நாய்க்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இவனோட லட்சியம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். எப்போ பார்த்தாலும் கரண்ட்டு கம்பியில் ஷாக் அடித்து இழுத்துட்டு இருக்கிற காக்காயாட்டாவே கையை காலை இழுத்துட்டு சுற்றுவான். கேட்டால் மைக்கேல் ஜாக்சன்கிறான். ஸோ இப்படி இவன் ஒரு வெட்டி ஆஃபீஸரு. அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பணம் திருடி தான் இவன் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்குது. இப்படியே அவன் வாழ்க்கை ஒரு நிலையில்லாமல் போயிட்டு இருக்க அன்னைக்கும் அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பணத்தை ஆட்டையை போட்டுட்டு தனிமையான ஒரு இடத்துல வந்து உட்காந்து சரக்கோ போதையோ ஏதோ அடிச்சிட்டு இருக்கிறான். இவனுக்கு இது மட்டும் பழக்கம் இல்லைங்க. அந்த காலகட்டத்தில் இந்த இன்டர்நெட் சென்டர் இருக்கும் இல்லையா, அங்கே போய் கேம் விளையாண்டு கையில் இருக்கிற பத்து இருபதையும் அங்கே கொடுத்துட்டு அப்புறம் அம்போன்னு வந்து உட்காந்துக்குவான். அந்த இன்டர்நெட் சென்டரோட சொந்தக்காரன் வேற யாரும் இல்லை, இவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு தான். அவங்ககிட்ட அடிக்கிற பணத்தை அவனோட இன்டர்நெட் சென்டருக்கே கொண்டு வந்து செலவு பண்ணுறான். அப்படித்தான் இன்னைக்கு அந்த இன்டர்நெட் சென்டருக்கு வந்து கேம் விளையாண்டு இருக்கும்போது பக்கத்து கேபின்ல ஒருத்தி, அவள் ரெகுலராக எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் கூட வீடியோ கா வீடியோ சேட் பண்ணிட்டு இருப்பா. தெரியும் அந்த காலத்தில் தெரியும் இல்லையா, அந்த மானிட்டருக்கு மேலே ஒரு கேமரா இருக்கும். இவங்க உட்காந்து எதிர்முனையில் இருக்கவங்க கூட வீடியோ சேட் பண்ணலாம். அந்த மாதிரி அவள் சேட் பண்ணிட்டு இருக்கா. அந்த கலிசடை பாருங்க, அந்த கேமராவை எடுத்து அவ ஜாக்கெட்டுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு ஆப்போசிட்ல வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறவனுக்கு அந்த கேமரா வழியா காமிச்சிட்டு இருக்கிறா. அவனா அங்க உட்காந்து இங்க காமி அங்க காமி இங்க கை வை அங்க கை வை அப்படின்னு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க இவ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா. பக்கத்துல உட்கார்ந்திருந்த நம்ம ஹீரோ அவளவே ரொம்ப ஏக்கமா பார்த்துட்டு இருக்கான். அங்க அப்ப அங்கிருந்த இன்னொரு பொண்ணு, அம்மா நீ ரொம்ப நாளா மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு சொல்றியே, எனக்கு ஒரு ட்ரம்ஸ் வாசிச்சு காமி அப்படின்னு சொல்ல, இதோ வாசிச்சு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு அங்க இருக்கிற டேபிள்லயே பயங்கரமா ட்ரம்ஸ் வாசிச்சு காமிக்கிறான். ஸோ இப்படி இவன் வாழ்க்கை ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சமயத்துல வெட்டியா குடிச்சிட்டு நடந்து வந்துட்டு இருந்தவன் மேலே ஒரு ரிக்ஷாக்காரன் வந்து மோதிடுறான். இதனால கோபமான நம்ம ஹீரோ அந்த ரிக்ஷாக்காரனை முறைக்க ரிக்ஷா விட்டு இறங்குன அவனும் பொலீர் பொலீர்னு அவன் கன்னத்திலே நாலு வைக்கிறான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத நம்ம ஹீரோ நில குழஞ்சு போயிடுறான். உடனே அவன் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ப்ரூஸ்லி மாதிரி அப்படியே ஸ்பேரிங் ஸ்டைலில் நிற்க அப்போதான் அவன் ரிக்ஷாக்கு பின்னாடி காமிக்கிறாங்க, அவன் ப்ரூஸ்லி ஃபோட்டோ ஒட்டியிருக்கான். ஸோ இவன் ப்ரூஸ்லி மாதிரி ஒரு ஃபைட்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவான் போல இருக்கு. அந்த ரிக்ஷாக்காரனும் நம்ம ஹீரோ மாதிரி தான் கஷ்டப்பட்டு ரிக்ஷா ஓட்டி உழைக்கிற காசை சாயந்தரமான கொண்டு போய் சாராய கடையில் கொடுத்து சரக்கு வாங்கி அடிக்கிறது, போதை மருந்து வாங்கி அடிக்கிறது, கையில் இருக்கிற காசையெல்லாம் செலவு பண்ணிட்டு தான் நைட்டு தூங்கவே போவான். அவனுக்குன்னு வீடு வாசல் எதுவும் கிடையாது. அந்த ரிக்ஷாலேயே படுத்து தூங்கி எந்திரிச்சுக்குவான். அப்படிப்பட்ட ஒரு அனாதை தான் அந்த ரிக்ஷாக்காரன். அன்னைக்கும் அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றான். நம்ம ஹீரோ வீட்டில் தான் இருக்கிறான். ரெண்டு பேரும் பெட்ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்க இன்னைக்கும் அவன் பர்ஸ்ல இருந்து பணத்தை ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு அப்படியே தவழ்ந்து ரூமுக்குள்ள போறான். உள்ள போனா அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. வழக்கமா அவங்க ரெண்டு பேரும் மெத்தையில படுத்து தான் மேட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வந்தவன் படுக்க வேண்டாம், நின்னுட்டே சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க அம்மாவை நிக்க வச்சு செம்மையா சம்பவம் பண்ணிட்டு இருக்கான். இந்த சமயத்துல தான் இவனும் உள்ள போக உள்ள வந்த மகனை அம்மா கறியும் பாத்தர்றா. பதறி அடிச்சுட்டு ஓடி போய் துணி எடுத்து போத்திக்குவான்னு பார்த்தா அதான் இல்லை. பார்த்தா பார்த்துட்டு போடா, நான் சம்பவம் பண்றேன் அப்படின்னு அவ பாய் ஃப்ரெண்டு கூட ரொம்ப மும்முரமா சம்பவம் பண்ணிட்டு இருப்பா. அதுவும் அந்த பாய் ஃப்ரெண்டா சரியான அசிங்கம் பிடிச்சவனா இருப்பான் போல் இருக்கு. அவ வாய்க்குள்ள எச்சை துப்பி அந்த எச்சையோடைய கரும்பை சாப்பிட சொல்லுவான். அவங்க அம்மாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரசிச்சு ருசிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. உள்ள வந்த பையனை அவ பாய் ஃப்ரெண்டு பாத்திரக்கூடாது அப்படிங்கறக்காக அவனை வேற பக்கம் திரும்பி இவ பையனை பார்த்து முறைப்பா. ஆனா அவன் பாருங்க காரியத்திலேயே கண்ணா இருந்து அவன் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வெளியே ஓடி வந்துடுவான். வழக்கம் போல் அந்த பணத்தை வச்சு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு அந்த இன்டர்நெட் சென்டருக்கு கேம் விளையாடுறதுக்கு போகிறான். இன்றைக்கும் லாஸ்ட் டைம் பார்த்த அந்த பொண்ணு அந்த வீடியோ காலில் மும்முரமாக காமிச்சிட்டு இருக்கா. ஏற்கனவே அம்மாவையும் பாய் ஃப்ரெண்டையும் பார்த்துட்டானா இன்டர்நெட் சென்டர் வந்தால் இவ வேற அதை இதையும் காமிச்சிட்டு இருக்க நம்ம ஆளுக்கு போதும் போதுன்னு ஆயிடுது. மேலையும் அடக்க முடியாதுடா அப்படின்னு வீட்டுக்கு வந்து வெறித்தனமாக கையடிக்கிறான். அந்த சமயத்தில் அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டு ஆல்ரெடி போயிட்டான் போல இருக்கு. கோபமாக வந்த அவனோட அம்மா பலாருன்னு நம்ம ஹீரோ வந்து அரையிறா. உடனே நம்ம ஹீரோவும், நீ பண்றதெல்லாம் ஒரு பொழப்பா, உனக்கு வெக்கமா இல்லையா? பெத்த பையன் முன்னாடி பிறந்த மேனியா இருக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? என்னை எல்லாரும் வேசி மகன்னு கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்னு அவங்க அம்மா கிட்ட போய் பொறிஞ்சு தள்ளுறான். உடனே அவங்க அம்மாவும் இன்னும் ரெண்டு அப்பு சேர்த்து கொடுத்து, நீ ரொம்ப யோக்கியமா, என் பாய் ஃப்ரெண்டு கொடுக்குற பணத்துல தாண்டா நம்ம குடும்பமே ஓடிட்டு இருக்கு, அவன் மட்டும் வர்றதை நிறுத்திட்டானா நம்ம சோத்துக்கு லாட்ரி தான் அடிப்போம். ஆமா இவ்வளவு பேசுறியே, நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிற? அவங்கிட்ட இருந்து பணத்தை ஆட்டையை போட்டுட்டு போய் லாட்ரி சீட்டு வாங்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு பொம்பளைக அது இதுன்னு சுத்திட்டு தருதலையா சுத்துற, நீ எனக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டியா? முடிஞ்சா நாலு காசு சம்பாரிச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் கேள்வி கேளு, அதுக்கு முன்னாடி என்ன ஏதாவது கேள்வி கேட்ட சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுருவேன் அப்படின்னு திட்டி அனுப்புறா. இதனால ரோஷப்பட்ட நம்ம ஹீரோவும் வெடு வெடுன்னு வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போறான். கழுதை கெட்டா எங்க போகும்? குட்டிச்சவத்துக்கு தான். இந்த கழுதை கெட்டுச்சுன்னா அந்த குட்டிச்சவரு ரிக்ஷாக்காரங்கிட்ட தான் போகும். இதுக்கு இடையில இவனும் அந்த ரிக்ஷாக்காரனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறானுங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். அப்படி அவனோட வீட்டுக்கு போனா அத்தையும் பன்னிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு, எருமைகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. எனக்கு வீட்டுக்கு போறக்கே பிடிக்கல மச்சி அப்படின்னு அவங்க அம்மா செய்யறதை எல்லாத்தையும் சொல்லி அழுகிறான். ஆனா அந்த ரிக்ஷாக்காரனும், உங்க அம்மா என்னமோ செஞ்சுட்டு போகட்டும்டா, உனக்கு வீடுன்னு ஒன்று இருக்கு போறக்கு, எனக்கு அதுவும் கூட இல்லை பாரு, நீ அங்கே போறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா என் கூட தங்கிக்கோ அப்படின்னு சொல்றான். இல்லை மச்சி, எங்க அம்மா என்னை ரொம்ப கேவலமா பேசிட்டா, நான் வீட்டுக்கு போற மாதிரி இல்லை, உன் கூடவே தங்கிக்கிறேன் அப்படின்னு அவன் கூடவே தங்கிக்கிறான். அந்த ரிக்ஷாக்காரன் பார்த்தீங்கன்னா சதா சர்வ காலமும் ப்ரூஸ்லி ஃபோட்டோவை வச்சுட்டு அந்த ஃபோட்டோக்கு தான் தீபாதாரம் எல்லாம் காமிப்பான், மணியெல்லாம் அடிச்சு அந்த ப்ரூஸ்லியை ஒரு கடவுள் மாதிரி கும்பிடுவான். அன்னைக்கு நைட்டு பிராத்தல் நடக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம ஹீரோ போறான். அங்கே பார்த்தீங்கன்னா மேக்கப் இல்லாத நயன்தாரா மாதிரி ஒருத்தி உடம்புல ஒட்டு துணியோட பயங்கர வக்கரமா ஆடிட்டு இருக்கா. பக்கத்துலேயே டிவியில ஒரு சின்ன பையனும் இன்னொரு வயசான பொம்பளையும் மேட்டர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து வெறியேறி போன நம்ம ஹீரோ பயங்கரமா கையடிக்கிறான். இங்க பையன் கையடிச்சிட்டு இருக்க சமயத்துல ரூமுக்குள்ள அவனோட அம்மா அவ பாய் ஃப்ரெண்டு கூட வெறித்தனமா அவன் கூட மஜாவா இருக்க ஆரம்பிக்கிறா. போன சீன்ல தான் இவன் கோவிச்சுட்டு போயிருப்பான். ஆனா மூணு வேளை சோறு வேணுமில்ல, அதனால கோவத்தை மறந்து திரும்பவும் வீட்டுக்கே வந்துருவான். வந்து கோவமா அவனுக்கு அவங்க அம்மா சாப்பாட்டை தூக்கி வீசிட்டு போக மறுநாள் அந்த ரிக்ஷாக்காரனை வந்து சந்திக்கிறான். நண்பா, எனக்கு இங்க இருக்கிறக்கே பிடிக்கலடா, நம்ம ரெண்டு பேரும் வேற எங்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்ல அந்த ரிக்ஷாக்காரனும் சரிடா வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கிருந்து பக்கத்து ஊருக்கு வரானுங்க. வந்த உடனேயே போய் லாட்டரி டிக்கெட் வாங்குறான். இவன் வழக்கமா சிக்கிம் மணிப்பூர் தான் வாங்குவான், பூட்டான் வாங்க மாட்டான். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அந்த லாட்டரி கடைக்காரன், பூட்டான் லாட்ரி தான் தம்பி இருக்கு, இன்னைக்கு அதை வாங்கி பாரு, உன்னோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்துச்சுன்னா உனக்கு லாட்ரி அடிக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ எப்பவுமே அவனுக்கு ராசியான நம்பர் வர்ற மாதிரி தான் லாட்ரி வாங்குவான். அதே போல இன்னைக்கு விருப்பமே இல்லாம அந்த பூட்டான் டிக்கெட்டை வாங்கிட்டு போறான். ரெண்டு பேரும் கையில் இருக்கிற காசு தீர்ற வரைக்கும் கும்மாளம் அடிக்கிறானுங்க. கூடிய சீக்கிரமே அந்த காசெல்லாம் தீர்ந்து போக அந்த சமயத்துல அங்க ஒருத்தனை மீட் பண்றாங்க. அவன் பேரு கிஷோரு. அந்த ஆள் இந்த சினிமா தயாரிப்பு நிறுவனத்துல வேலை செய்யறானாமா. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டவன், எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்துல உனக்கு மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கண்டிப்பா நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறான். யாரு நீயா அப்படின்னு இந்த ரெண்டு பசங்களும் அவனை கிண்டல் பண்ண, என்ன என்னை அவ்வளோ இதாக நினைச்சிட்ட, இப்ப வருவார்ப்பா என் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லவும் அவன் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல வர்றான். அந்த படத்தோட ப்ரொடியூசரு. இந்த ரெண்டு பசங்களும் அந்த மாருதி கார்ல வந்து இறங்கவனை பார்த்து ஆணு வாயை பொளந்து நிற்கிறானுங்க. என்னோட அடுத்த படத்துல கண்டிப்பா நீதான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு அவன் ப்ராமிஸ் பண்ணிட்டு போறான். நிலைமை இப்படி இருக்க நம்பிக்கையே இல்லாமல் அந்த பூட்டான் லாட்ரி டிக்கெட்டுக்கு பரிசு விழுந்திருக்கா அப்படின்னு போய் செக் பண்ணுறான் நம்ம ஹீரோ. பார்த்தா உண்மையிலேயே அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா விழுந்திருக்குங்க. இதை பார்த்தோன்னா பைத்தியம் முடிச்ச வெட்டுக்கிளி மாதிரி அங்கே இங்கேயும் குதிக்கிறான். அவனால் நம்பவே முடியல. இப்போதான் முதல் முறையாக அவனுக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்திருக்கு. அந்த பணத்தை வாங்கிட்டு செம்ம சந்தோஷமாக ஹீரோ வீட்டுக்கு வர்றான். வந்தவன் ரொம்ப கெத்தா அவங்க அம்மாவுக்கு அந்த கட்டிலிருந்து ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோன்னு தெரியல, அதை எடுத்து அவகிட்ட வீசுறான். இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ, இனிமேல் இந்த மாதிரி தப்பான காரியமெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மாவுக்கு கண்ணீரே வந்துருச்சு. நீ சம்பாரிச்சா நான் ஏன்டா இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு அழுகிறா. சரி, இப்போ இவன் கையில பணம் இருக்கா? உடனே அந்த ரிக்ஷாக்காரன் ஃப்ரெண்டு என்ன சொல்றானா, இதோ பாரு நண்பா, கண்டிப்பா அடுத்த படத்துல உனக்கு மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கிடைக்கும். ஆனா நீ நல்லபடியா மியூசிக் போடணும்னா உன் மைண்டு ஃப்ரீயா இருக்கணும். உன் மைண்டு டென்ஷன்ல இருந்து ஃப்ரீ பண்றதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அது ஒரு சிவப்பு விளக்கு பகுதி தான். ஆனா அவ கொஞ்சம் காஸ்ட்லியானவ, பணம் போனாலும் பரவாயில்லன்னு கையில் இருக்கிற மிச்ச பணத்தை எல்லாத்தையும் அவகிட்ட கொடுத்து அவகிட்ட சம்பவம் பண்றான். இந்த ஒரு சீனுக்காகவே கஷ்டப்பட்டு இந்த படத்தை பார்க்கலாம். இடையில இடையில ஏகப்பட்ட சீன்ஸ் வரும். நம்ம ஹீரோவோட அம்மாவும் பாய் ஃப்ரெண்டும் அதுவும் நல்லா தரமாக தான் இருக்கும். ஆனால் இந்த சீன் அல்டிமேட்டாக எடுத்திருப்பானுங்க. ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் தயிரோ மயோனைஸோ தெரியாது, பூனை நக்கிற மாதிரி அவன் நக்கி அவன் நாக்கால் அதை எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோவோட வாய்க்குள்ளே கொடுப்பா. ஆரம்பமே இப்படியான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவள் கரும்பு சாப்பிட்றது, நம்ம ஹீரோ அவள் கிணத்துல தண்ணி குடிக்கிறது, அவள் வயலில் தண்ணி பாய்ச்சறது அப்படின்னு பயங்கரமாக எடுத்து வச்சிருப்பானுங்க. எல்லாம் அப்பட்டமாக காமிச்சிருப்பானுங்க. இந்த விலை மாதுவா நடித்தவ ரீட்டு பர்ணா சென் அப்படின்னு ஒரு பெங்காலி நடிகை, செம்மையாக இருப்பா, செம்மையாகவும் சம்பவம் பண்ணுவா. அவ கூட பயங்கரமாக சம்பவத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றான். இப்போ வீட்டில் அவனுக்கு கிடைக்கிற மரியாதையே வேற. அவங்க அம்மா அவனுக்கு ரொம்ப பாசமாக சோறு போடுறா. அந்த சமயத்தில் தான் இவனை தேடி ஒருத்தன் வர்றான். ஆனால் நம்ம ஹீரோவோட வீட்டை கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஏதோ செய்ய அந்த ரிக்ஷாக்காரங்கிட்ட நம்ம ஹீரோவோட வீடு எங்கே இருக்குன்னு கேட்க அவனும் என்ன விஷயம்னு கேட்குறான். அப்போ தான் வந்தவனும் அந்த ப்ரொடியூசர் படம் ஆரம்பிச்சிட்டாரு, உடனடியாக அஞ்சு பாட்டு கேட்குறாரு, எங்கே நம்ம ஹீரோ அப்படின்னு கேட்கவும் இந்த சமயத்தில் நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருப்பானா, அவங்க அம்மாவும் அவன் பாய் ஃப்ரெண்டு வழக்கம் போல் பெட்ரூமுக்குள்ள ரெண்டு பேரும் லாக் ஆகி கிடக்க அந்த சமயத்தில் உள்ள நுழைஞ்ச நம்ம ஹீரோ வலிப்பு வந்த காக்காயாட்டா கத்திட்டே ஆடுவானா. ஏற்கனவே லாக்காகி இருந்த அவங்க அம்மாவும் பாய் ஃப்ரெண்டும் பயந்து போய் அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு உட்கார்றாங்க. ஏன்டா இவன் இப்படி கத்துறான் அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியல. அதே வேகத்துல கத்து கத்துன்னு கத்திட்டே உடம்ப உதறிட்டே அங்கிருந்து வேகமா ஓடி வர்றான். இப்படி நம்ம ஹீரோவுக்கு அடுத்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரா சான்ஸ் கிடைச்சாச்சு. நான் தான் அடுத்த மைக்கேல் ஜாக்சன், அஞ்சு பாட்டு ஒரே நாள்ல ரெடி பண்றேன் அப்படின்னு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். இப்போ இந்த லாஸ்ட் சீன்ல அந்த இன்டர்நெட் சென்டரை காமிக்கிறாங்க. வழக்கம் போல அங்க ஒருத்தி வந்து ஒருத்தனுக்கு சீன் காமிச்சிட்டு இருப்பா இல்லையா, அவன் இவளுக்கு காசு கொடுக்காமையே டிமிக்கி கொடுத்துட்டு இருக்க, உன்னை பத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் காசு வந்தாதான் சீனு அப்படின்ட்டு கேமராவை ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சு வர்றா. அங்கே நம்ம ஹீரோ உட்காந்துட்டு இருக்க அவனை பார்த்து ஒரு லுக் விட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறா. இத்தனை நாளாக பக்கத்து கேபினில் தான் உட்காந்துருப்பான், அவனை அவள் கண்டுக்கவே மாட்டா. ஆனால் இப்போ அவனை பார்த்து சிரிக்கிறதுக்கு காரணம் நம்ம ஹீரோ ஒரு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக அறிமுகமாக போகிறான். அதே சமயத்தில் இன்னொரு பொண்ணு மியூசிக் போட்டு காமின்னு சொல்லுவா இல்லையா, அவளும் நம்ம ஹீரோவை ஒரு காதல் பார்வை பார்க்குறா. இதோட இந்த படமும் முடியுது. இப்போ அடுத்த காட்சியிலேயே சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஹீரோ வேகமாக ஓடி வர்றான். அந்த ரிக்ஷாக்காரன் ஒரு இடத்துல ப்ரூஸ்லி மாதிரி பயங்கரமாக ஸ்பேரிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்க அந்த காட்சியோட இந்த படமும் முடியுது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி படத்தோட கதையை விட்டுட்டு இந்த படத்தில் காமிக்கிற அந்த சில காட்சிகளுக்கு, அதுவும் குறிப்பாக கிளைமாக்ஸில் வர அந்த காட்சிக்காக இந்த படம் ஒர்த்து தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் பட்டன் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போல்லாம் இந்த மாதிரியான மூவிஸ் போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. நான் பல ரிஸ்க் எடுத்து தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் மேக் பண்ணுறேன். நீங்கள் போடுற லைக்கு தான் என்னோட இந்த எஃபர்ட்டுக்கு மோட்டிவேஷனலாக அமையும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.